உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் சேனலில் போகக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சத்யா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் துளுவ வெள்ளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் வந்துட்டு இவங்க லவ் பண்ண பையனை வந்துட்டு திருமணமும் பண்ணியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு அதிகம் படிக்காதனால ஒரு படிக்காத ஒரு ஆண்மகனை வந்துட்டு திருமணமும் பண்ணியிருக்கிறாங்க அவங்க வந்துட்டு லாரி டிரைவராக இருந்து இப்போ ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்துட்டு இறந்துட்டதுனால இப்போதைக்கு எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் தன்னுடைய ரெண்டு குழந்தைங்க கூட தனி வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இவங்களுக்கு சொந்த ஊரில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் பூர்வீக விவசாய நிலம் வந்துட்டு ஒரு இருபது ஏக்கர் வந்துட்டு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு தன்னுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக மாதம் வந்துட்டு ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போய்ட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க அதை வச்சு தான் இப்போதைக்கு தன்னுடைய குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஃபீஸ் கட்டிட்டு தன்னுடைய பிள்ளைங்களை வந்துட்டு ஒரு கான்வென்ட் ஸ்கூலில் வந்துட்டு படிக்க வச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண பார்த்துட்டிங்கன்னா இவங்க முதல் கணவரை இழந்துட்டு இன்னைக்கு தனிமையில் வாழ்றதுனால தன்னுடைய பிள்ளைங்களை பார்த்துட்டு தான் கூட கடைசி வரைக்கும் வாழக்கூடிய ஒரு நல்ல துணைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு முதல் திருமணமாக இருந்தாலும் ஓகே தான் அப்படி இல்லைனாக்க இரண்டாம் திருமணமாக இருந்தால் அவங்களுக்கு வந்துட்டு திருமணமாகி விவாகரத்தாய் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் குழந்தைங்க எதுவும் கம்பல்சரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு இப்போதைக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது அப்படிங்கிறதுனால கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த மூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு இன்னைக்கு வந்துட்டு சொத்துன்னு பார்த்துட்டீங்கன்னாக்க பூர்வீக சொத்து இவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வேலைக்கு போய் சம்பார்த்த காசை வச்சுட்டு கிட்டத்தக்க ஒரு இருபது பவுனுக்கு மேலே நகை சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு சொந்த வீடு சொந்த ஊரில் இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையா தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு அம்மா அப்பா யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால இவங்க வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக வேணும் அப்படின்னா கூட்டு குடும்பம் வா வாழ்ந்தாக்க வீடு எல்லாத்தையும் வந்துட்டு விற்றுட்டு மணமகனுடைய ஊருக்கே போயிட்டு செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்லையும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு கையிருப்பு பணமாகவே கிட்டத்தட்ட ஆறு லட்சத்துக்கு மேலே பணம் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க படிப்பறிவு அதிகம் இல்லாததுனால படிக்காத ஒரு கணவராக இருந்தாலும் பரவாயில்ல ஏதாச்சும் வந்துட்டு தொழில் பண்ணக்கூடிய மணமகனாக இருந்தாக்க இவங்களே ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு பண உதவி எல்லாமே இவங்களே சப்போர்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு கோயம்புத்தூர் பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இவங்களுடைய ஆறு அடி அஞ்சும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க நல்லா சிவப்பாகவும் கலராகவும் இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்மரியே கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு அழகான மணமகனாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி வயதுன்னு பார்த்துட்டிங்கனாக்கா நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது வயது முடிய இருக்கக்கூடிய நல்ல ஒரு குணமான அன்பான கணவர் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்துலாம் இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு வசதி குறைவா ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் கம்பல்சரி குடிக்காத ஒரு நல்ல குணம் உள்ள எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல துணைக்கு தேவை அப்படின்னு கேட்டுருக்குறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதுனால இவங்களுடைய பிரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் மணமகளை பிடிச்சிருந்து உங்களையும் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற வரதட்சணை பிரச்சனை எல்லாத்தையும் வந்துட்டு நேரடியாக உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா நம்ம ஆஃபீஸோட மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து அவங்களுக்கு ஜாதகம் எல்லாம் ஒத்து போயிருந்ததுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா குமாரி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஆறு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் படையாச்சி உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மேச ராசி பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இப்போதைக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு பிடித்தம் போக வைக்கிறதக்க மாதம் வந்துட்டு ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு பெற்றோர்களோட சம்மதத்தோட தான் தன்னுடைய அத்தை பயணியே இவங்க வந்துட்டு திருமணம் பண்ணி வச்சுருக்கிறாங்க ஆனால் நாளடைவில் அவங்க வந்துட்டு குடிப்போதைக்கு அடிமையாகி வீட்டுக்கே வராமல் வேறு ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருந்துக்கிட்டு தன்னுடைய மனைவியையும் ரொம்பவே சந்தேகப்பட்டு அடித்து குடும்பப்படுத்துறதுனால இந்த திருமண பந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா வீட்டில் தான் இப்போதைக்கு தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு குழந்தைங்க எதுவும் கிடையாது அப்படிங்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு முதல் மனமாக இருந்தாலும் ஓகே இல்லை இரண்டாம் திருமணமாக திருமணமாகி திருமணமாக இருந்தால் விவாகரத்து வாங்கினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு குழந்தைங்க எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கிறதுனால தான் தகுதிக்கேற்ற மாதிரி தன்னுடைய கணவர் வந்துட்டு தன்மாதிரியே படிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லியிருக்காங்க இவங்க வந்துட்டு நகை காரு பங்களான்ட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு வசதி வாய்ப்பு குறைவா இருந்தாலும் ஒன்னும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு வீட்டுக்கு ஒரு பண்ணா இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையதான் எதிர்பார்த்துட்ருக்கதான் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடே கிட்டத்தக்க ரெண்டு வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு இவங்க வந்துட்டு பிரைவசி காரணமாக தான் இவங்களுடைய அம்மா வீட்டில் தங்கி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க திருமணம் ஆனதுக்கப்புறமா தனி வீட்டுக்கு தனி தனியாக தனி கொடுத்தன நம்ம போயிடலான்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு கிருஷ்ணகிரி பகுதியில் தான் இப்போதைக்கு வசிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்களுடைய அப்பா வந்துட்டு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு பேசிக்காகவே நல்ல ஒரு வசதியான குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா உடனடியாக திருமணத்தை வச்சுக்கலாம் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மண்ண மகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சுகன்யா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி நாலு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாயக்கர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க இப்போதைக்கு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்களுடைய கணவர் வந்துட்டு ஃபாரினுக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டதா சொல்லியிருக்கிறாங்க அதுக்கப்புறமா இப்போதைக்கு ஃபோன் கான்டக்ட்டு எந்த ஒரு கான்டாக்டுமே இல்லாமல் இருக்கிறதுனால இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி தன்னுடைய குழந்த ஒரே ஒரு பெண் குழந்தையோட இன்னைக்கு தனி வீட்டில் தனிமேல வாழ்றதுனால இவங்களுக்கு நட்பு ரீதியாக பழகக்கூடிய லிவிங் டு கெதர் ரிலேஷன்ஷிப்பில் பழகக்கூடிய ஒரு நல்ல ஆண் துணை கிடைச்சா கூட போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால சொந்த பந்தம் அம்மா அப்பான்ட்டு எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் இன்னைக்கு தனிமேல வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுனால தனக்கு வந்துட்டு இரண்டாம் திருமணத்துக்கு ஒரு நல்ல மணமகனாக தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அப்படி திருமணம் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க லிவிங் டு கெதர் ரிலேஷன்ஷிப்பில் கடைசி வரைக்கும் உண்மையா பழகக்கூடிய ஒரு நல்ல ஆண் துணை இவங்கள தொடர்பு கொள்ள சொல்லும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு உளுந்தூர்பேட்டை பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்குவெஸ்ட் பண்ணி தான் இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் இவங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இவங்களே தொடர்பு கொள்ள சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம்